வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் மட்டன் பிரியாணிக்கு அதோட சைடிஷ் ஒன்று மட்டன் தாளிச்சா குழம்பு பேர். இது வந்து நம்ம காய்கறி போட்டு செய்ய போகிறோம். இது வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், புளிப்பாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து புளி கொஞ்சோண்டு எடுத்துருக்கோம். இதுக்கு தேவையான கொஞ்சமாக கறி இருந்தால், மட்டன் வந்து கம்மியாக இருந்தால் போதும், அதிகம் தேவையில்லை. ஒரு 2 பீஸ் மட்டன் இருந்தால் போதும். இந்த குழம்பு தாளிச்சா குழம்பு வந்து பிரியாணி கூட சாப்பிட்றதுக்கு சரியான சைடிஷ் இது. இதுக்கு வந்து ஒரு சின்ன சைஸு மீடியம் சைஸ் வெங்காயம் 2 இந்த மாதிரி பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். தக்காளி ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளி தான், 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். 2 கத்திரிக்காய், 3 கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். ஒரு மாங்காய் வந்து 3 துண்டு எடுத்திருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு புதினா கொத்தமல்லி. அப்புறம் வந்து புளி வந்து சின்ன அளவு, இந்த இவ்வளோ தான். கொஞ்சம் நம்ம ரசத்தை விட கம்மியாக எடுத்துக்கணும். ரசத்துக்கு நம்ம புளி கரைக்கிறோம்ல, அதை விட கம்மியான புளி தான் எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றி நிறைய ஊற வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு வந்து மசாலா என்னென்னா, தேங்காய் ஒரு 2 பத்தை தேங்காயை இப்படி பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். சோம்பு 1 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், சின்ன துண்டு பட்டை, கசகசா 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு சோம்பும் கல்பாசி எடுத்திருக்கேன். இது வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாய் தூள் தான் எடுத்திருக்கேன். இது வந்து பருப்பு போட்டு செய்வாங்க. இந்த மாதிரி 1/4 கப்பு அளவு, ரொம்ப கம்மியான அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். 100 கிராமை விட கம்மியாக 50 கிராம் அளவு இருக்கும். இந்த வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இந்த துவரம் பருப்பு இது கூட நம்ம சேர்த்து நம்ம கறி கூட வேக வைக்க போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சாச்சு, குக்கர் பாத்திரம் வச்சாச்சு. இதில் வந்து தேவையான அளவு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வெறும் கடலைப்பருப்பு போட்டு செய்வாங்க, ஒரு சில பேர் துவரம் பருப்பு செய்வாங்க. ஆனால் நம்ம இது ரெண்டும் ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது காஞ்ச உடனே எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த சோம்பு கல்பாசி போட்டுக்கிறோம். இது வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறோம். வீடியோ சொல்லும் போது நான் மறந்துட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கின உடனே நம்ம 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்க பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம் வெங்காயத்தோட.
இதுக்கு வந்து இப்போ நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ நம்ம மாங்காய் புளியெல்லாம் போடுறதுனால புளி வந்து ரொம்ப கம்மியாக போட்டுக்கோங்க. இந்த குழம்பு வந்து தாளிச்சா குழம்பு வந்து கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும். ஏன்னா அதுதான் பிரியாணி கொஞ்சம் நல்லா செட் ஆகும். இது நல்லா வதங்கின உடனே இது கூட இப்போ இந்த மட்டனே நம்ம போட்டுக்கலாம். சும்மா ஒரே ஒரு 2 பீஸ் எலும்பு இருந்தால் போதும். இல்லைன்னா கொழுப்பு ஏதாவது ஒன்று, அதிகம் தேவைப்படாது. இது வாழைக்காய் இந்த மாதிரி காயெல்லாம் போடுவாங்க. இதில் கத்திரிக்காய், வாழைக்காய், மாங்காய் எல்லாம் போடுவாங்க. நிறைய பேர் சைடிஷ் வந்து நிறைய பேர் கொடுக்கணும் அப்படிங்கிறப்ப குழம்பு வந்து நிறைய வரும். அது இப்போ பருப்பை வந்து கழுவிட்டு இதை கூட சேர்த்துடலாம். நம்ம இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுலேயே தண்ணி ஊற்றிட்டு ஒரு 3-4 விசில் வரணும். இது 4 விசில் வரணும். இந்த பருப்பெல்லாம் வேகணும், இந்த கறியும் வேகணும். உங்களுக்கு குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம மூடி போட்டுக்கலாம். இதுக்கு 4 விசில் வரணும். இதுக்கு அதுக்காக நம்ம வந்து இந்த மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் எடுத்து வச்சுருக்கிற தேங்காய், சோம்பு, இந்த கசகசா, சின்ன துண்டு பட்டை, மிளகு, இதில் கொஞ்சம் இந்த தேங்காய், கசகசா, பட்டை, மிளகு இதை வந்து நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
வெந்துருச்சு, அவ்வளோதான். வெந்துருச்சு. அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சம் கொதிக்கட்டும் குழம்பு. இந்த கறி வந்து இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம தேவையான குழம்பு மிளகாய் தூள் போடுறோம். ஒரு பெரிய ஸ்பூனால் 1.5 ஸ்பூன் போடுங்க போதும். ஏன்னா நம்ம மசாலா அரைச்சிருக்கிறதுல கலந்துருக்கோம். இப்போ வந்து இதில் இந்த காய்கறி வந்து நம்ம இதில் போட்டுடலாம். மாங்காய் வந்து கொஞ்சம் லேட்டாக போடலாம். கத்திரிக்காயை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். இதில் வாழைக்காய் கூட போடுவாங்க. இது நல்லா காய் வந்து வேகணும். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதில் ஏற்கனவே நான் அந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கேன். அதனால் உப்பு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக புளி, நம்ம அதிகமான புளி கிடையாது, கம்மியாக ஊற்றணும், ரொம்ப கம்மியாக. ஏன்னா மாங்காய் போட போகிறோம்ல, அதனால் புளி வந்து கம்மியாக எடுத்துக்கணும். இந்த இவ்வளோ தண்ணி தான் ஊற்றணும், புளி தண்ணி. இது வந்து கத்திரிக்காய் வேகணும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு ஊற்றணும். இந்த தாளிச்சா குழம்புக்கு இது வந்து இந்த தேங்காவோட ப்ரிப்ரேஷன் நல்லாயிருக்கும். இந்த கசகசா, தேங்காய், மிளகு, சோம்பு இதெல்லாம் நம்ம அரைச்சி போடுறதுனால வாசனையும் நல்லாயிருக்கும். அந்த பிரியாணியை திகட்டாமல் நம்ம சாப்பிட்லாம். இது இந்த மாதிரி செய்கிறதுனால. இப்போ இதில் மாங்காயை போட்டுடலாம். கொஞ்சம் புதினா போடலாம். ஏற்கனவே நம்ம தாளிச்சிட்டோம், கல்பாசி சோம்பு போட்டு தாளிச்சிட்டோம். அதனால் அதை தாளிக்க வேண்டியதில்லை. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். புளி வந்து கம்மியாக ஊற்றுங்க.
இந்த தாளிச்சா குழம்புக்கு வந்து வாழைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் இதெல்லாம் போட்டால் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். புளி கம்மியாக ஊற்றணும், மாங்காய் வந்து அதிகமாக போடக்கூடாது. இந்த மிளகாத்தூள் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற குழம்பு மிளகாய்த்தூள் தான். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ சுவையான மட்டன் தாளிச்சா குழம்பு தயார். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது பிரியாணி கூட, மட்டன் பிரியாணி கூட சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும்.